திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் என்பதோடு நவீன தமிழகத்தின் சிற்பி என்றும் அறியப்படுகிற டாக்டர் கலைஞரின் நூற்று இரண்டாவது பிறந்த தினம் வழக்கமான உற்சாகத்துடன் ஜூன் மூன்றாம் நாளான இன்று அக்கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரத்தில் நகர செயலாளரும் நகர்மன்ற தலைவருமான குண்டாமணி என்கிற திரு செல்வராஜ் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன், மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான திரு நிவேதா முருகன், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வி சுதா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு டாக்டர் கலைஞரின் புகைப்படத்திற்கு மலர் தூவி வணங்கி மரியாதை செலுத்தினர். ஒன்றிய செயலாளர் திரு மங்கை சங்கர், மாவட்ட பொருளாளர் திரு மகா அலெக்சாண்டர் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு டாக்டர் கலைஞரின் படத்திற்கு மலர் தூவி வணங்கி மரியாதை செலுத்தினர். நிகழ்வில் கலந்து கொண்ட நிர்வாகி ஒருவர் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக வெல்வோம் என்று நம்பிக்கையோடு பேசினார்.
நியாய விவாதங்களுக்கு தவறு என்று புது பொருள் கற்பித்தால் அந்த தவறை மறுபடியும் மறுபடியும் தலைமுறை தலைமுறையாக செய்வோம் என்று எங்களுக்கு கூறி சென்றவர் எங்களுடைய முத்தமிழறிஞர், தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள். தலைமுறை தலைமுறையாக இந்த தவறை, அந்த புது பொருள் கொண்ட தவறை செய்வதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்தும் சென்றிருக்கிறார். பாசிச பாஜக அரசை எதிர்த்து, அவர்களுடைய ஒடுக்குமுறையை எதிர்த்து, கல்வி வளர்ச்சிக்கு அவர்கள் எதிராக இருப்பதையும் தடை தடையாக இருப்பதையும் எதிர்த்து எங்களுக்கு எப்படி சட்ட போராட்டம் நடத்த வேண்டும் என்பதையும் கூறி சென்றிருக்கிறார். அதை செவ்வனே நிறைவேற்றுவோம் என்று இன்று நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி நமதே, வெல்வோம்.
இறுதியாக நிகழ்வின் முடிவில் பொதுமக்களுக்கு இனிப்பு, மரக்கன்று வழங்கப்பட்டதோடு உணவும் வழங்கப்பட்டது.